அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்னிலை அறிவிக்கும்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த செய்தி குறிப்பில் ஒரு இடத்துல டேரா போடும் ஒரு காற்றழுத்தம் 2015லும் இப்படிதான் ஆச்சு, ஆனால் வெதர்மன் போஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக எந்தெந்த மாவட்டத்திற்கு கனமழை மற்றும் ஆரஞ்சு அலர்ட் விட போகிறாங்க அப்படிதான் பிரீஃபாக பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலுக்கு இப்போ வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல்ரெடி போய்க்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ற தகவல் என்னன்ட்டு உங்களுக்கு மூலமா வந்து சேரும். அண்ட் வீடியோ ஒரு லைக் போட்டு வீடியோ பாருங்க. வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டிட்வா புயல் ஒரே இடத்துல நிலை கொண்டிருப்பதாக சொல்லியிருக்காங்க. இது ஏன் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா என்பது குறித்து ஆராயும் போது 2015ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் இதே போல தான் பார்த்தீங்கன்னா ஒரு சூழல் ஏற்பட்டதாகவும் தமிழ்நாடு வெதர்மன் பிரதீப் ஜான் கணித்திருக்கிறாரு. இது குறித்து அவர் தனது சமூக வலைதள பதிவுல என்ன சொல்லியிருக்காருன்னா, டிட்வா புயல் சென்னைக்கு, அதாவது கடற்கரைக்கு அருகே 18 மணி நேரமாக நிலை கொண்டிருப்பது ஏன் அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் எழுப்பி, இந்த டிட்வாவில் வடமேற்கு பகுதியில் மட்டும் மேகக்கூட்டங்கள் உருவானது ஏன் என்றெல்லாம் உங்களுக்கு பல கேள்விகளாக இருக்கும் அப்படின்ட்டு குறிப்பாக சொல்லியிருக்காரு. இதற்கான ஒரே பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேற்கிலிருந்து ஒரு குறைந்த பலம் கொண்டே ஒரு மேற்கு திசை காற்றானது டிட்வாவை அதாவது டிட்வாவை பார்த்தீங்கன்னா கிழக்கு திசைக்கு தள்ளுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா கிழக்கிலிருந்து அதிக பலம் வாய்ந்த காற்று அந்த பக்கம் செல்ல விடாமல் மறித்து நிற்கும்னு சொல்றாங்க. குறிப்பா இதனால டிட்வாவால் மேற்கும் போக முடியாமல் கிழக்கும் போக முடியாம சிக்கியுள்ளதாக சொல்றாங்க. இந்த குறைந்த பலம் கொண்ட மேற்கு திசை காற்று புதன்கிழமை நகர்ந்து செல்லும் அப்படின்ட்டு கணிக்கப்படுவதாக சொல்றாரு. இதன் பிறகு டிட்வா தமிழகம் கடற்கரைக்கு மேற்கு பக்கம் நகரும் சொல்றாங்க. இந்த மேற்கு திசையானது பார்த்தீங்கன்னா பொதுவாக தீவிர மழை மேகங்களையும் திடீர் புயல் உருவாக்கத்தையும் ஏற்படுத்தும் அப்படின்ட்டு இந்த செய்திக்குறிப்புல அவர் சொல்லியிருக்காரு. கடந்த 2015ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதத்துல ஒரு தீவிர காற்றழுத்தமானது இந்த டிட்வா போல மேற்கு திசை காற்றால் நகர முடியாமல் சிக்கி பெரிய அளவு மழையை கொடுத்தது. ஆனால் டிட்வா போல அந்த தீவிர காற்றழுத்தம் சிக்கி கொள்ளவில்லை எனவும் இந்த செய்தி சொல்லியிருக்காரு. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா அநேக இடத்துல மழை மற்றும் காற்று வேகம் அதிகமாக இருக்கும் அப்படின்ட்டு இந்த செய்தி குறிப்பில் சொல்லியிருக்காரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த செய்தி குறிப்பில் என்ன சொன்ன, நல்ல மழையை வந்து சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களுக்கு அதிகமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் இந்த செய்தி குறிப்பில் சொல்றாரு. இது போன்ற மழை பற்றிய, வானிலை பற்றிய இன்ஃபர்மேஷன் பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டி பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.